சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. அடியேன் இன்னைக்கு இந்த பதிவுல உங்களோட பகிர்ந்துக்க கூடியது உழவார பணி பத்தின பதிவைத்தான். அப்பரின் தாணுமாலயன் உழவாரப்படை டிரஸ்டின் நூத்தி முப்பத்தி மூணாவது உழவாரப்பணி அருள்மிகு சுந்தர மகாலிங்கம் ஆலயம் sathuragiri மலையில். uzhavaram அப்படின்னாலே பெரும்பாலும் இன்னைக்கு அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாக இருந்தாலும் நாமெல்லாம் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் நிறைய உழவார பணிகளை மேற்கொள்வோம். அந்த வகையில மலையில வீற்றிருக்கக்கூடிய பெருமான் சுந்தர மகாலிங்கம் பெருமான், சந்தன மகாலிங்கம் பெருமான் மலை மீது வீற்றிருக்கக்கூடிய ஆலய வளாகங்களில் இருக்கக்கூடிய நிறைய பிளாஸ்டிக் கழிவுகளையும் குப்பைகளையும் அகற்றி பணியை மேற்கொண்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு எண்பது எண்பத்தி ஐந்து அடியார்கள் புடைசூழ இந்த உழவார பணியை மேற்கொண்டிருக்காங்க.
இது இப்போ சாமி அருகிலிருந்து வரான்.
பாலா ஸ்மைல்.
ஓகேவா? எல்லாம் கவர் ஆயிட்டா? தென்னாடுடைய Sivan ஏ போற்றி.
வாங்க மேலும் இந்த பணியை பத்தின பதிவுகளை நம்ம வீடியோக்குள்ள போய் நிறைய விரிவா பார்க்கலாம். இந்த இடம் பாத்தீங்கன்னா மலை மேல இருக்கக்கூடிய பக்தர்கள் தங்கறதுக்காக ஒரு கூடாரம் அமைச்சிருக்காங்க. அந்த கூடாரம் சுத்தி அன்னதான கூடம் இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் நாம வந்து பக்தர்களா போகக்கூடிய அனைத்து அன்பர் பெருமக்களும் அவங்க கொண்டு போகக்கூடிய பிஸ்கெட்டு, சாக்லேட் பேப்பர், அப்புறம் அவங்க சாப்பிட்றதுக்கு என்ன மாதிரி பொருட்கள் எடுத்துட்டு போறாங்களோ எல்லாமே இன்னைக்கு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக்ல கவர் பண்ணின ஒரு விஷயமா தான் இருக்கு. அவங்க சாப்பிட்டுட்டு வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி தண்ணி அவசியமான ஒண்ணுதான், இருந்தாலும் வேற வழி இல்லை. தண்ணி பாட்டில், ஜூஸ் பாட்டில் அந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் மேல எடுத்துட்டு போய் சாப்பிட்டுட்டு என்னதான் குப்பை தொட்டியெல்லாம் வச்சிருந்தா கூட நம்ம மக்கள் வந்து சாப்பிட்ட உடனே நம்ம கை வந்து தன்னால அப்படி வீசி எரியதான் தோணும். அந்த மாதிரி தான் இந்த மலைப்பகுதியில நிறைய பிளாஸ்டிக் கழிவுகள் ஆங்காங்கே சேர்ந்திருக்கு. அந்த பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றக்கூடிய ஒரு பணியை இந்த அப்பரின் தாணுமாலயன் உழவாரப்படை குழுவினர் சில ஆண்டு காலமா மேற்கொண்டு செய்துட்டு இருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா போன முறை நாங்க பணிக்கு சென்ற போது மலை ஏறக்கூடிய பகுதிகளில் எல்லாம் நிறைய பிளாஸ்டிக் பாட்டில் கழிவுகள் இருந்தது. இந்த முறை பாத்தீங்கன்னா மேல மலையிலேயே, மலைப்பகுதிகளிலேயே ஆலய வளாகங்களை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் நிறைய பிளாஸ்டிக் கழிவுகள். அந்த பிளாஸ்டிக் கழிவுகளை தான் இந்த அடியார் பெருமக்கள் வந்து அகற்றிட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் அதாவது மக்காத குப்பைகள், மக்குற குப்பைகளை தவிர மக்காத குப்பைகளை அனைத்தையும் கலெக்ட் பண்ணி கோணி பை மாதிரி ஒவ்வொரு அடியார்களுக்கு பை கொடுத்துருவாங்க. அந்த பேக்ல சேகரிக்கக்கூடிய அனைத்து பிளாஸ்டிக் கழிவுகளையும் மக்காத குப்பைகள் வகையில என்னெல்லாம் இருக்கோ, அது சாக்கு பையா இருக்கலாம், பிளாஸ்டிக்ல கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும், ஒரு வாட்டர் பாட்டில், ஜூஸ் பாட்டில், அப்புறம் பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, இதுதான் அங்க குப்பையே. வேற விதமான குப்பைகள் சேர்றதுக்கு இல்லை. அந்த மலை பாத்தீங்கன்னா ஒரு பசுமை போர்த்திய இயற்கை எழில் அழகு கொஞ்சக்கூடிய ஒரு மலைப்பகுதி sathuragiri மலைப்பகுதி. அந்த மலைப்பகுதியில இந்த மாதிரி குப்பைகள் நாளடைவுல சேர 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 அந்த இடத்தினுடைய மகிமையே சீர்கேடாகும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் தாணுமாலயன் உழவாரப்படை நிறுவனர் சிவத்திரு கமலக்கண்ணன் ஐயா அவர்கள் ஒரு பத்தாண்டு காலமா அவங்க வந்து யாத்திரை மேற்கொண்டிருந்தாலும் அதையெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய மனதுல நம்ம அடிவாரத்துல uzhavaram செய்யறோம், இந்த மாதிரி மலைகள்ல இருக்கக்கூடிய ஆலய வளாகங்கள்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி இடங்களையும் நாம தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அடியார்களுக்கு தகவல் கொடுத்து அந்த அவங்களுடைய உழவாரப்படை டீமோட சென்று சில ஆண்டு காலமா இந்த பணியை வந்து செய்துட்டு இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிளாஸ்டிக் தான், அதுல மக்காத குப்பைகள் தான் எங்க பார்த்தாலும். அப்படியே நமக்கு பார்க்கும்போதே ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கும். அழகா இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா எவ்வளோ பையும் பாத்தீங்கன்னா அந்த சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல தான். ஆஹ் இதை எல்லாத்தையும் இதை அப்படியே விட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா எந்த ஒரு காலத்திலயும் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் வந்து மக்கவே மக்காது. அது அப்படியே இருந்து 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 ஒரு மழை வெள்ள காலங்கள்ல என்ன செய்யும்னா, மலைப்பகுதிகள்ல எல்லாம் நம்ம வந்து பார்த்தா தெரியும், நிறைய வெள்ளம்லாம் வந்து எப்படி சொல்றது, கரை புரண்டு ஓடுன்ற மாதிரி ஒரு காட்டாற்று வெள்ளம் மாதிரி வரும். அந்த மாதிரி மழைகள் டைம்ல எல்லாம் வந்துட்டு இந்த பிளாஸ்டிக் எல்லாம் அப்படியே அந்த மழையோட தண்ணியோட சேர்ந்து அங்கங்க வந்து சிக்கி அந்த மலையினுடைய அழகையே வந்து ஒரு சீர்கேடாக்கும் அப்படிங்கறது தான் அடியேனுடைய பார்வையில நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும். இது மாதிரி பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அந்த ஆலயத்தினுடைய சுற்றுப்புற வளாகம் தான். எல்லா இடத்துலயும் அப்படி எப்படிதான் இந்த குப்பைகள் வந்து இவ்வளவு தூரத்துக்கு பரவி இருக்கு அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி பக்தர்கள் வந்து ஆஹ் ஆலயத்துக்கு போனா விளக்கேத்துறது ஒரு சம்பிரதாயம் நம்மளுடைய வழிபாட்டு முறைகள்ல இருக்கு. அத வந்து எல்லாருமே விளக்கேத்தினா அவரவர்களுடைய இல்லங்கள் நல்லா இருக்கும், அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் நாம அந்த செயல்களை செய்யும் போது கொண்டு போகக்கூடிய அந்த ஆஹ் எண்ணெய் பாட்டிலோ நெய் பாட்டிலோ அதை வந்து யூஸ் பண்ணின பிறகு விளக்கேத்தின பிறகு அதற்குரிய ஒரு குப்பை தொட்டி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல சேர்த்தோம்னா இந்த மலை பகுதிகள்ல இந்த மாதிரி குப்பைகள் வந்து சேராம இருக்கிறதுக்கு நாம தவிர்க்க முடியும். இத ஒவ்வொருத்தரும் யாராவது இந்த மாதிரி ஒரு உழவார பணி அப்படின்னு சொன்னா வருஷத்துக்கு ஒரு முறை போய் இவங்க செய்வாங்க. மீதி இருக்கக்கூடிய பதினோரு மாதங்கள் பாருங்க, இது அங்கங்க அப்படியே சேர்ந்து ஆஹ் காத்துல அடிச்சிட்டு போலாம், தண்ணியில அடிச்சிட்டு போலாம், பல இடங்களுக்கு இது பரவக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாம அந்த பிளாஸ்டிக்களை அங்கங்க கொண்டு போய் அந்த குப்பை தொட்டிகள்ல சேர்த்தோம்னா நாம இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தொண்டாதான் இருக்கும். இந்த தொண்டுங்கிறது வந்து யார் வேணாலும் செய்யலாம். சிவனடியார்கள் தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்ல, ஒவ்வொரு பக்தர்களும் செய்யலாம். தொண்டு செய்ய ஆரம்பிச்சுட்டாலே நீங்க சிவனடியார்களா உங்களை சுவாமி மாத்திடுவாரு. யார் ஒருத்தர் uzhavaram தொண்டு அப்படின்னு மனசுல நினைச்சு செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அன்னையில இருந்து அவங்க வந்துட்டு சிவநெறியிலையும் சைவ நெறியிலையும் அவங்க வர்றதுக்கு வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருவாரு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய பக்தர்கள் சதுரகிரிக்கு போறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி தவறுகளை செய்யாம அந்த குப்பைகளை நாமளே என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கெல்லாம் நிறைய துணி வாங்கும்போது ஜவுளி கடைகள்ல வந்து முன்ன மாதிரி பிளாஸ்டிக் கவர்கள்லாம் தர்றது கிடையாது. இந்த மாதிரி வந்து சாக்குப்பை மாதிரியான ஒரு வெரைட்டி தான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி சின்ன சின்னது நம்ம கையில எடுத்துட்டு போயிட்டு ஒவ்வொரு பக்தர்களும் ஒரு ஒரு சின்ன ஒரு கேரி பேக் கொண்டு வந்து அடிவாரத்துல இருக்கக்கூடிய குப்பை தொட்டிகள்ல வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா அதை அவங்க அப்புறப்படுத்திப்பாங்க. அதே மாதிரி இந்த உழவாரப்படை குழுவினர் பாருங்க, இத கலெக்ட் பண்றது ஒரு பெரிய விஷயம் இல்ல. மேல கலெக்ட் பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பையை எடுத்துக்கிட்டு இறங்கணும். அதுக்கு சில பேருக்கு ஏறி இறங்குறதே ஒரு பெரிய சிரமமான ஒரு சூழ்நிலைகளா இருக்கும். முடிஞ்சவங்க எடுத்துட்டு வராங்க, முடியாதவங்களுடைய பைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த உழவாரப்படை டீமே வந்துட்டு தோழி மாதிரி கட்டி அதுல நாலு பை அஞ்சு பை அப்படி பேரு ரெண்டு ரெண்டு பேரா இப்படி கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பைகளுக்கு மேல வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இவங்க யாருன்னு பாக்குறீங்களா? இவங்க தான் வந்துட்டு அந்த மலையில இருக்கக்கூடிய ராஜா அப்படின்னே சொல்லலாம். பெருமானுக்கு வாகனமா இருக்கக்கூடிய காளை இது. பாத்தீங்கன்னா அந்த மணி சத்தத்தோட அந்த இடத்த சுத்தி சுத்தி வரும்போது அப்படி ஒரு ரம்மியமான ஒரு சப்தம். அதை பாக்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகு. யாரையுமே எந்த ஒரு இடையூறுமே செய்யல. அதே மாதிரி பசுமடம் வச்சு மெயின்டைன் பண்றாங்க. பசுமடத்துல பசுக்கள் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த கலெக்ட் பண்ண குப்பைகளை எல்லாத்தையுமே கொண்டு வந்து அடிவாரத்துல இருக்கக்கூடிய அந்த வனத்துறை அதிகாரிகள் கிட்ட கிட்டத்தட்ட ஐம்பது பைகளுக்கு மேல கொண்டு வந்து கீழே ஒப்படைச்சிருக்காங்க. இந்த தொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு மகத்தான தொண்டு இது. போகக்கூடிய பக்தர்கள் யாரா இருந்தாலும் ஒவ்வொருவரும் இந்த தொண்டை செய்தோமானால் சிவபுண்ணியம் என்பது அனைவருக்கும் கிட்டும் என்பது அடியேனுடைய ஒரு கருத்தாக பதிவு செய்கிறேன். அடியேனும் இந்த உழவார பணியில் கலந்து கொண்டமைக்கு இறைவனுக்கும் தானுமாலையன் உழவாரப்படை குழுவினருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.